அன்பாலே அழகாகும் வீடு.
ரெண்டு ஜோடிகளும் சேர்ந்து நில்லுங்க. ம், இப்படிதான். 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க. கடவுள் ஆசீர்வாதத்தோட ரெண்டு ஜோடிகளும் நீண்ட நாளைக்கு நல்லா வாழணும். நல்லா இருங்கப்பா. சரி சரி, எல்லாரும் உள்ள போங்க, நான் இதை ஊற்றிட்டு வந்துடுறேன். ம், சரிங்க அத்தை. சரி, உள்ள வாங்கடா எல்லாரும்.
ம், சரிங்க சித்தி. கௌரி வாங்க உள்ள போலாம். கௌரி.
அர்ஜுன் சார்.
என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க? வாங்க உள்ள போலாம்.
பயமா இருக்கு.
<laughs> என்ன பயமா இருக்கு? எங்க வீட்டுக்குள்ள வந்ததே இல்லையா நீங்க? இதான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்களா?
அது இல்லை.
ம்.
கல்யாணம் ஆனது நினைச்சா ரொம்ப பயமா இருக்கு.
என்னை பார்த்தா பூதம் மாதிரி தெரியுதா உங்களுக்கு?
இல்லை சார், இருந்தாலும்.
நல்ல நேரத்துல உள்ள போகணும், வாங்க. வாரீகளா?
ம், வாரேன்.
எதுவா இருந்தாலும் பிறவு பேசிக்கிடலாம். உங்க மனசுக்கு என்ன தோணுதோ அதை தயங்காம என்கிட்ட சொல்லலாம். ஆனா அதுக்கு முன்னாடி கல்யாணம் ஆனா என்னென்ன சடங்கு செய்வாங்களோ அதெல்லாம் செஞ்சுதானே ஆகணும். அதனால உள்ள வாங்க. பிறகு உங்க மனசுக்கு என்ன தோணுதோ மறைக்காம தயங்காம என்கிட்ட சொல்லலாம். கல்யாணம் ஆயிடுச்சுன்னு எந்த கட்டாயமும் கிடையாது. உங்க மனசுல என்ன தோணுதோ அதை என்கிட்ட சொல்லலாம். இப்போ வாங்க உள்ள போலாம்.
ம்.
வாங்க மிஸ் ஜிமிக்கி, அங்கேயே நின்றுட்டு இருக்கீங்க?
ம்.
ம் அப்படின்னு சொல்லிட்டு நின்றுட்டே தான் இருக்கீங்க. வாங்க உள்ள.
ம், சரி சார். ரொம்ப பயமா இருக்கு உள்ள போகவே.
கௌரி வாங்க உள்ள.
இவங்க வேற கூப்பிட்டுட்டே இருக்காங்க.
ஜனனிமா, ரெண்டு அண்ணனுங்களுக்கும் ரெண்டு அண்ணிக்கும் பாலும் பழமும் கொடுமா. ம், சரிங்க பெரியம்மா. முதல்ல பெரிய அண்ணங்கிட்ட இருந்து வரேன். சண்முகனே, வாய் தோற.
ம் ம் போதும்டா பாப்பா.
மகானி இந்தாங்க. ம் ம், போதும். ம், சரி. டே அர்ஜுனனா, இந்தா.
ம், போதும்டா பாப்பா.
கௌரி அண்ணி சாப்பிடுங்க.
போதுமா.
இனிமேல் நீங்கள் அம்மாலாம் என்னை சொல்ல வேண்டாம், என்னை ஜனனினே சொல்லுங்கள். இப்போ நீங்கள் என் சின்ன அண்ணன் அர்ஜுனோட ஒய்ஃப், அதனால நீங்கள் என்னை உரிமையாக ஜனனின்னு கூப்பிடலாம். இப்போ சாப்பிடுங்க, ஒரு வாய் கூட கடிக்கல.
ம், போதுமா.
இந்தம்மா பாலையும் கொடு.
இந்தாங்க பெரியம்மா.
ஜனனிமா, என் அக்கா கங்காவை பார்த்தீங்களா?
கங்காவும் உங்கள் அம்மாவும் வீடு வரைக்கும் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனாங்க.
எதுக்கு?
தெரியலையே. சரி சரி, உங்களுக்கு மாலை போட்டுக்கிறது கசகசன்னு இல்லையா? ஐயோ ஜனனி, ஏன் கேட்குற? ரொம்ப கசகசன்னு இருக்கு. ஜடையிலேருந்து எல்லாத்தையும் கலட்டினா தான் எனக்கு நிம்மதியாக இருக்கும். ப்ளீஸ் வா, எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு. ம் சரி. சண்முகண்ணா, நாங்கள் 3 பேரும் உங்கள் ரூமில் இருக்கோம். நீங்கள் அர்ஜுன் அண்ணா ரூமில் இருங்க.
ம் சரிடா பாப்பா. வா அர்ஜுன். ம்.
ஏட்டி வாட்டி, எனக்கு கசகசன்னு இருக்கு, அப்படியே நின்றுட்டு இருக்கவ. சரி சரி வரேன், ஒரு நிமிஷம் இரு. கௌரி.
சொல்லுங்கம்மா.
ஏன் உம்முன்னு இருக்கீங்க?
ஒன்றும் இல்லைம்மா, ரொம்ப பயமாக இருக்கு. கல்யாணம் எதிர்பார்க்காத விதமாக நடந்ததா, அதை நினச்சி ரொம்ப பயமாக இருக்குதும்மா. வேற ஒன்றும் இல்லை.
பயப்படாதீங்க, எல்லாம் நல்லபடியே முடியும். சரிங்களா? வாங்க, நாம 3 பேரும் சண்முகன் ரூமுக்கு போவோம். அங்கே போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுவோம்.
ஜனனிம்மா, என்னோட துணி எதுவும் நான் எடுத்துகிட்டு வரல. நான் வீட்டுக்கு போய் என்னோட துணி எடுத்துகிட்டு வரட்டுமா?
அதான் மகாவோட துணி இருக்குல்ல, இன்னைக்கு அதை உடுத்திக்கோங்க. நாளைக்கு உங்கள் ட்ரெஸ்லாம் வந்துடும், அதுக்கப்புறம் அதை யூஸ் பண்ணிக்கோங்க.
இல்லைம்மா, நீங்கள் போங்க. நான் வண்டார்குழலி அக்காட்ட சொல்லி என்னோட துணி எடுத்துகிட்டு வர சொல்கிறேன்.
ம் சரி, நாங்கள் 2 பேரும் முன்னாடி போகிறோம், நீங்கள் சண்முகன் ரூமுக்கு வந்துருங்க.
ம் சரி ஜனனிம்மா.
சரி வா மகா, போகலாம். ம்.
என்னன்னே தெரியல, மனசுக்குள்ளே ரொம்ப பதட்டமாகவும் பயமாகவும் இருக்குது. அம்மாவும் அக்காவும் ஆச்சு இங்கே இருந்திருக்கலாம். எதுக்கு போனாங்க என்னைய ஒத்தையில விட்டுட்டு? அப்படி அவங்க ரெண்டு பேர் மட்டும் என்ன செய்கிறாங்க? எனக்கு ரொம்ப பயமாக இருக்கு. அர்ஜுன் சார் ரொம்ப நல்லவங்க தான், இருந்தாலும் கல்யாணம் கட்டிக்கிற அளவுக்கு எனக்கு தைரியம் இல்லை. எதுக்கு பொசுக்குன்னு தாலியை கட்டினாங்க? தாலி கட்டி கல்யாணம் பண்ணுற அளவுக்கு அங்கே என்ன நடந்துச்சு? ஒன்றுமே நடக்கல. ஊருக்காக வேண்டி ஏன் தாலி கட்டினாங்க? அர்ஜுன் சார் பார்த்தாலே பயமாக இருக்குது. இப்போ அவங்க முகத்தை பார்த்து கூட என்னால் பேச முடியல.
ஏய் பேக்கு.
அருணம்மா,
என்ன தைரியம் தான் நீ என் அர்ஜுனே கல்யாணம் பண்ணிட்டு வந்து நிற்ப?
என்னம்மா சொல்லுதீங்க? அப்போ நீங்களும் அர்ஜுன் சாரும்?
ஆமாம், நானும் அர்ஜுனும் கல்யாணம் பண்ணிக்கிறதா தான் இருந்தோம். சண்முக மாமா கல்யாணம் முடிஞ்சதும் நானும் அர்ஜுனும் கல்யாணம் பண்ணுறதா பேசி வச்சுருந்தோம். அர்ஜுனுக்கு படித்த பொண்ணுன்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால என் மேலே அர்ஜுனுக்கு ஒரு லவ் இருந்தது.
என்னம்மா சொல்கிறீங்க?
ஆமாம், இப்போ இடையில எனக்கும் அவனுக்கும் நீ வந்துட்ட.
அம்மா, இது எதுவுமே வேணும்னு செய்யலம்மா. நான் பஞ்சாயத்து தலைவர் இந்த மாதிரி தீர்ப்பு சொன்னதுனால தான் அர்ஜுன் சார் இப்படி செஞ்சாங்க.
இதெல்லாம் எனக்கு தெரியாது. இப்போ என் அர்ஜுன் எனக்கு வேணும். அதுக்கு நான் சொல்லுத மாதிரி நீ செய்யணும்.
என்ன செய்யணுமா சொல்லுங்க.
அர்ஜுனும் அர்ஜுன் குடும்பத்தில் உள்ளவர்களும் ஊருக்கு கட்டுப்பட்டவங்க, ஊர் தலைவருக்கு கட்டுப்பட்டவங்க. அதனால அர்ஜுன் மனசில் நான் இருந்தாலும் அவன் இல்லைன்னு தான் சொல்லுவான். அதனால அர்ஜுன் கிட்ட போய் நீ இன்னொருத்தனை லவ் பண்ணுறதா சொல்லு.
இல்லைம்மா, நான் அப்படிலாம் போய் சொல்ல மாட்டேன். அர்ஜுன் சார் என்னோட ஃப்ரெண்டு. என் ஃப்ரெண்டு கிட்ட போய் சொல்கிறது தப்பு.
ஓ, அவன் உனக்கு ஃப்ரெண்டு.
ஆமாம்மா.
அப்போ ஃப்ரெண்டோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு உனக்கு ஆசை இல்லையா?
இருக்குதுங்கம்மா.
அப்போ அவன் நல்லபடியாக என் கூட வாழணும்னா நீ இப்படி ஒரு போய் சொல்லி தான் ஆகணும். அதுக்குத்தான் சொல்கிறேன், அவன் கிட்ட போய் நான் இன்னொருத்தனை லவ் பண்ணுறேன்னு சொல்லு.
அவங்க என்னை யாரை லவ் பண்ணுறேன்னு கேட்டால் நான் என்னம்மா சொல்கிறது?
அதை பற்றி நீ ஒன்றும் கவலைப்படாத. உன் தகுதிக்கேற்ற மாதிரி ஒரு பையனை நானே செலக்ட் பண்ணி கொண்டு வரேன். அவனை லவ் பண்ணுறதா நீ சொன்னால் மட்டும் போதும், மற்றதை அவனே பார்த்துக்குவான். அர்ஜுன் என்னைய மனசில் வச்சுக்கிட்டு எப்படி உன் கூட நல்லா வாழ முடியும்? அதுக்குத்தான் சொல்கிறேன், நிறையா படித்து ஆர்மி மேனாக இருக்கிற அர்ஜுன் எங்க? 10ஆம் கிளாஸ் படித்து ஒன்றுமே தெரியாத மக்கு மாதிரி இருக்கிற நீ எங்க? அவனுக்கும் உனக்கும் ஏணி வச்சா கூட எட்டாது. மழை பெஞ்சா ஒழுகிற வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு உனக்கெல்லாம் பண்ண வீட்டு பையன் கேட்குதோ? அவன் ஊருக்காகத்தான் உன்னை கல்யாணம் பண்ணான். மற்றபடி அவன் மனசார என்னை தான் விரும்புகிறான்.
சரிம்மா, நீங்கள் சொன்னது மாதிரியே நான் செய்கிறேன். அர்ஜுன் சார் கிட்ட நான் இன்னொருத்தரை காதலிக்கிறேன்னு சொல்கிறேன். அர்ஜுன் சார் நல்லா இருந்தா எனக்கு அதுவே போதும்.
ம், நல்லது. எக்காரணத்து கொண்டும் அர்ஜுன் எப்படி கேட்டாலும் இந்த உண்மையை நீ அர்ஜுன் கிட்ட சொல்லவே கூடாது. நான் தான் உன்னை இப்படி சொல்ல சொன்னேன்னு சொல்லவே கூடாது.
சரிம்மா, கண்டிப்பாக நான் சொல்ல மாட்டேன்.
அர்ஜுன் மேலே சத்தியம் பண்ணு, அப்பத்தே உன்னை நம்புவேன்.
சரிம்மா, இது அர்ஜுன் சார் மேலே சத்தியம், நான் சொல்ல மாட்டேன்.
சரி, நானே உனக்காக உன் தகுதிக்கு ஏற்ற மாதிரி ஒரு பையனை பார்த்து வைக்கேன். அவனை கட்டிக்கிட்டு நிம்மதியாக சந்தோஷமாக வாழு. பிறகு என் அர்ஜுன் என்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டே இரு.
சரிம்மா, நீங்கள் என்ன சொன்னாலும் செய்கிறேன்.
போ, இப்போ போய் அர்ஜுன் கிட்ட நான் சொன்னதை சொல்லு.
ம்.
அருணா, வந்த காரியம் சுலபமாக முடிஞ்சிருச்சே. சரி சரி, இவ தகுதிக்கேற்ற மாதிரி ஒரு பையனை பிடிச்சி இவ தலையில் கட்டி வச்சிட வேண்டியதே. பிறகு அர்ஜுன் நமக்கு மட்டும்தான்.
வாழ்த்துக்கள் மச்சான். ஆமாண்டா, வாழ்த்துக்கள். தேங்க்ஸ்டா. அதான் மனசுக்கு பிடிச்ச பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டியே, பிறவு எதுக்கு மூஞ்ச தூக்கி வச்சிருக்கவன்? அப்போ நான் கெஸ் பண்ணது சரித்தேன். என்ன கெஸ் பண்ண? நீ அந்த கௌரி பிள்ளைய லவ் பண்ணது உண்மைதானே? அட போனே நீ வேற. எனக்கு அந்த பிள்ளைய பிடிக்கும், ஆனா லவ் எல்லாம் நான் பண்ணல. வேற எதுக்குல அந்த பிள்ளையோட செயின் இன்னும் கொடுக்காம வச்சிருக்க? நேத்து கேட்டதுக்கு மழுப்பிட்டு ஓடிட்ட. அப்படி சொல்லுங்கண்ணே. பயவுல அந்த பிள்ளைய மனசுல நினைச்சுக்கிட்டு தான் இருக்கியான். ஆனா நம்ம கேட்கறதுக்கு இல்லை இல்லைன்னு சொல்லி மழுப்புறியான். ஆமாண்ணே, நானும் ஆரம்பத்துல இருந்தே அதைத்தான் சொல்றேன் அவன்கிட்ட. நீ அந்த பிள்ளைய லவ் பண்றடா, அது உனக்கே தெரியலடான்னு. இதுக்கு பேர் தாண்டே லவ். லூசு பையலே, லூசு பையலே. என்னடே சந்திரி சாக்லேட் நீ லூசுன்னு சொல்றவன்? அப்படி தாமல சொல்லுவேன். இவ்வளவு நாள் உனக்கு வந்த லவ் எல்லாமே ஒரு அட்ராக்ஷன்னால வந்தது. ஆனா கௌரி மேல வச்சிருக்கிறது தான் உண்மையான அன்பு. எப்படில சொல்ற? அதுவுமே ஒரு அட்ராக்ஷன் தான்.
இவன் நீ என்ன சொன்னாலும் ஒத்துக்கிட மாட்டான்டா. அவன் சொன்னதுதான் கரெக்டுன்னு சொல்லுவான். கௌரியை பிடிக்கும்டா, ஆனா அது லவ்னு இப்பதான் எனக்கு புரிஞ்சுது. பட் நம்ம வேலையை நினைக்கும் போது ரொம்ப பயமா இருக்கு. தேவையில்லாம ஒரு பொண்ணோட வாழ்க்கையில விளையாண்டுட்டோமோன்னு பயமா இருக்குடா. இதுல பயப்படுறதுக்கு என்ன இருக்கு? என் மச்சனிச்சுக்கிட்ட கொஞ்சம் சாஃப்டா பேசு. அதெல்லாம் எங்களுக்கு தெரியும். நீ முதல்ல இடத்த விட்டு காலி பண்றியா? ஆறுடா, இப்பவே நம்மளை துரத்தி விடுறியா? ஆமாண்ணே, கல்யாணம் முடிஞ்சிச்சுல, இனிமே அவன் கண்ணுக்கு நம்மெல்லாம் தெரிய மாட்டோம். சரிங்கடா, நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் இடத்த விட்டு காலி பண்ணுங்க. என் பொண்டாட்டி வர நேரம் ஆச்சு. அடேங்கப்பா, இன்னும் ரூம் எல்லாம் டெக்கரேட் பண்ணலடா. சண்முகண்ணே ரூமை மட்டும்தான் டெக்கரேட் பண்ணியிருக்கோம். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், முதல்ல இடத்த விட்டு காலி பண்ணுங்க. ஏய் வாங்கடா போயிடலாம், இல்லைன்னா அடிச்சு துரத்திடுவான். ஆமாங்கண்ணே, வாங்க போயிடலாம். இவங்களுக்கு நம்மளுக்கு கிண்டல் பண்ணுறதே வேலையா போச்சு. கௌரி வந்ததும் அவங்க செயினை அவங்க கிட்ட கொடுத்துட்டு என் மனசுல உள்ளதை அவங்க கிட்ட சொல்லணும். எனக்கே தெரியாம அவங்கள லவ் பண்ணியிருக்கேன் கௌரி. நான் ஊருக்காகலாம் அவங்களை கல்யாணம் பண்ணிக்கல, என் மனசுக்கு பிடிச்சதான் நான் கல்யாணம் பண்ணியிருக்கேன். I love you Gowri, I love you so much. ஏட்டி மீனாட்சி, இந்த அலங்காரத்தெல்லாம் பார்க்கும்போது நம்ம முதலிரவு தாண்டி ஞாபகம் வருது. நீ அந்த பால் சொம்பை எடுத்துக்கிட்டு வெக்கப்பட்டு தலை குனிஞ்சுக்கிட்டு வரும்போது எம்பிட்டு அழகா இருந்த தெரியுமா? அன்னைக்கு முழுக்க உன்னைய நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன்டி. என்னால என் கண்ணை இமைக்கவே முடியல, அம்பிட்டு அழகா இருந்த. மீனாட்சி, எதுக்கிட்டு என்னை விட்டு போன? எனக்கு உன்னைய பார்க்கணும் போல இருக்குடி, உன் கூட ரொம்ப நாள் வாழணும் போல இருக்குடி. மறுபடியும் வாட்டி ஒருத்தர் ஒருத்தர் பிரியாம கடைசி வரைக்கும் நான் இருக்கலான்னு சொன்னேல, இந்த மாமனை தேடி மறுபடியும் வாட்டி மீனாட்சி. இப்போ அந்த மக பிள்ளைக்கு நான் என்ன சொல்லுவேன்? நிறைய ஆசைகளோடையும் கனவுகளோடையும் இப்போ உள்ள வருவாளே, நான் அவளுக்கு என்ன சொல்லுவேன்? என் மனசுல நீதான் இருக்கேன்னு அவகிட்ட நான் எப்படி சொல்லுவேன்? நீ ஏன் சொல்லிட்டு அந்த பிள்ளைகிட்ட நான் என்ன சொல்லுவேன்?
மாமா.
ஆமாக்கா.
என்ன மாமா அக்கா கிட்ட ஏதோ சொல்லி புலம்பிட்டு இருந்தீங்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லடா.
எனக்கு தெரியும் மாமா, நீங்கள் என்னதான் என்னை கல்யாணம் கட்டிக்க ஒத்துக்கிட்டாலும் இன்னும் உங்கள் மனசில் மீனாட்சி அக்கா தான் இருக்காங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். எனக்கு எந்த ஆசையும் இல்லை மாமா, எனக்கு எந்த கனவும் இல்லை. நீங்கள் கட்டின தாலி என் கழுத்தில் கிடக்கு, அது போதும் மாமா. உங்கள் பொண்டாட்டிங்கிற அந்தஸ்து எனக்கு அது போதும். வேறு எந்த ஆசையும் எனக்கு கிடையாது. உங்கள் மகளுக்கு நான் அம்மாவாக இருக்கணும், அதுவே போதும் எனக்கு. இதெல்லாம் ஊருக்காக மாமா, அத்தைக்காக. மற்றபடி வேறு எந்த ஆசையும் எனக்கு கிடையாது மாமா. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க.
என்னை புரிஞ்சுக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றிம்மா.
அட, இப்போ எதுக்கு கண் கலங்குறீங்க? எனக்கு தெரியாதா என் மாமனை பற்றி? நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. போங்க, போய் நிம்மதியாக படுத்து தூங்குங்க.
அஞ்சலி எங்க?
அஞ்சலி அவங்க தாத்தா வீட்டுக்கு போயிருக்கா. இன்னைக்கு ஒரு நாள் அங்கே இருக்கட்டும்னு உங்கள் மாமனார் தான் சொன்னார். சரிப்பான்னு நானும் சொல்லிட்டேன்.
ம் சரிம்மா.
சரி மாமா, இந்த பாலை குடிச்சிட்டு போய் படுத்து தூங்குங்க. நான் இந்த பக்கமாக ஓரமாக படுத்துக்கிறேன்.
மகா, நீ எதுவும் என்னை தப்பா எடுத்துக்கல?
என்ன மாமா இப்படி பேசுறீங்க? உங்களை போய் நான் தப்பாக எடுத்துப்பேனா? இதெல்லாம் எதுவும் போட்டு குழப்பிக்காம போய் படுத்து தூங்குங்க. குட் நைட் மாமா.
ம் குட் நைட்ரா.
இந்தாங்க, அதுக்கு முன்னாடி இந்த பாலை குடிங்க.
ம் சரிடா.
அட என்ன மாமா பார்த்துட்டே இருக்கீங்க? குடிங்க. குடிச்சிட்டு கொஞ்சோன்னு எனக்கும் கொடுங்க.
ம். இன்னைக்கு நிலா பார்க்க ரொம்ப அழகா இருக்கே.
இவங்ககிட்ட எப்படி சொல்றது அருணம்மா சொன்னதை? இவங்ககிட்ட எனக்கு போய் சொல்லவே வராதே. ஆனால் என்ன செய்ய, இவங்க சந்தோஷத்துக்காக நம்ம போய் சொல்லி தான் ஆகணும்.
செழித்த அழகில் சிவந்து நிற்கும் செந்தேனே, என் கழுத்து வரையில் ஆசை வந்து நின்றேனே. வெறித்த கண்ணால் கண்கள் விழுங்கும் பெண்மானே, உன் கனத்த கூந்தலில் காட்டுக்குள்ளே காணாமல் நான் போனேனே. இருதயத்தினுள்ளே உலை ஒன்று கொதிக்க, எந்த மூடி போட்டு நான் என்னை மறைக்க, தொடட்டுமா தொல்லை நீக்க. தாமரை மகளே வாருக, தத்தித்தாவது மனமே வாழகே.
Arjun sir, Arjun sir.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க கௌரி. நீங்க பார்க்க ரொம்ப அழகா இருக்கீங்க, அதான் பார்த்துட்டே இருந்தேன். அதான் நீங்க கூப்பிட்டதை கவனிக்கல, சாரி.
அர்ஜுன் சார், நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்.
ம் சொல்லுங்க கௌரி, என்னன்னாலும் தயங்காம சொல்லுங்க. ஆனா அதுக்கு முன்னாடி என்ன அர்ஜுன் சார் கூப்பிடுறத ஃபர்ஸ்ட் நிறுத்துங்க. நான் உங்களோட ஹஸ்பண்ட். ஹஸ்பண்டை எப்படி கூப்பிடணுமோ அப்படி கூப்பிடுங்க. இல்லையா இல்லைன்னா என்னை அர்ஜுன்னே கூப்பிடுங்க.
ஐயோ, கட்டிக்கிட்டு வர பேர் சொல்லி சொல்லக்கூடாதுன்னு எங்கள் வீட்டில் சொல்லியிருக்காங்க.
<laughs> சரி, அப்போ ஹஸ்பண்ட் எப்படி கூப்பிடுவாங்களோ அப்படி கூப்பிடுங்க.
ம் வேண்டாம், நான் உங்களை அர்ஜுன் சார்னே கூப்பிட்றேன்.
<laughs> சரி, என்ன சொல்ல வந்தீங்க அதை சொல்லுங்க.
அர்ஜுன் சார், நான் சொல்கிறத கேட்டு நீங்கள் கோவப்பட மாட்டீங்கள?
கௌரி, நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லட்டுமா? நீங்க என்ன பண்ணாலும் எனக்கு கோவமே வராது. அதுக்கு பதிலாக நீங்க என்ன செஞ்சாலும் நான் அதை ரசிச்சுட்டு தான் இருப்பேன். ஸோ ஃபர்ஸ்ட் என்னையா நீங்க உங்களோட ஃப்ரெண்டாக பாருங்க. உங்க ஹஸ்பண்டாக பார்க்க வேணாம், இந்த வீட்டு முதலாளியாக பார்க்க வேண்டாம். என்னை உங்களோட ஃப்ரெண்டாக பார்த்து சகஜமாக பேசுங்க.
ம் சரி. அர்ஜுன் சார், இந்த கல்யாணத்தில் உங்களுக்கு விருப்பம் இல்லை தானே?
<laughs> என்ன பண்றது, விதி.
அப்போ அவங்க மனசில் அருண் அம்மா தான் இருக்காங்க போல.
என்னது, என்ன சொன்னீங்க?
ம், ஒன்றுமில்லை. எனக்கும் இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லை.
என்ன சொல்றீங்க?
ஆமாம் அர்ஜுன் சார், நான் ஒரு பையனை
ஒரு பையனை
உயிருக்கு உயிராக காதலிக்கிறேன்.
என்ன சொல்றீங்க கௌரி? நீங்க சொல்றது உண்மைதானா?
ஆமாம் அர்ஜுன் சார், நான் ஒரு பையனை உயிருக்கு உயிராக லவ் பண்ணுறேன்.
ஏன் இதை என்கிட்ட முன்னாடியே சொல்லல? நான் உங்ககிட்ட ஃப்ரெண்ட்லியா தானே பேசிட்டு இருந்தேன். அப்ப கூட நீங்க இதெல்லாம் சொல்லவே இல்லையே.
சொல்லணும் தான் தோணுச்சு, ஆனால் உங்ககிட்ட சொல்ல தயக்கமாக இருந்துச்சு. இன்னும் என் மனசில் அந்த பையன் தான் இருக்கான். கல்யாணம் பண்ணிக்கிட்டா அந்த பையனை தான் கல்யாணம் பண்ணிப்பேன். அதனால நீங்கள் அருண் அம்மாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருக்கணும்.
என்னது, அருணாவை கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருக்கணுமா?
ஆமாம் அர்ஜுன் சார், நீங்கள் அருண் அம்மா கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருக்கணும். உங்களுக்கு அருண் அம்மா தான் கரெக்டாக இருப்பாங்க. நீங்கள் படித்த படிப்புக்கும் அவங்க படித்த படிப்புக்கும் தான் சரி வரும். நான் வெறும் 10ஆம் கிளாஸ் தான் படிச்சிருக்கேன். அதான் நான் லவ் பண்ண பையனை நான் கட்டிக்கிறேன். நீங்கள் அருண் அம்மாவை கல்யாணம் பண்ணிக்கிடுங்க.
வர வழியில அருணாவை பாத்தியா?
ஆஹா இல்லை சார், நான் அருண் அம்மாவையும் பார்க்கல. அருண் அம்மா என்கிட்ட எதுவும் சொல்லலை, சத்தியம்.
ம், எல்லாம் அந்த அருணா வேலையா? ஆமா, நீ எந்த பையனை லவ் பண்ற?
தெரியாதே.
என்னது தெரியாதா?
ஆ அது இல்லை, அவன் எங்கே இருக்கான்னு தெரியலன்னு சொன்னேன்.
எங்க இருக்கான்னு தெரியலையா? என்ன சொல்றீங்க?
ஆமாம் சார், அவனை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. அவன் எங்கே இருக்கான்னு தெரியல. அவன் நம்ம ஊருக்கு வந்ததும் நான் உங்ககிட்ட காட்டுறேன்.
சரி சரி, அவன் வந்ததும் நான் அவனை உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடுறேன். நான் அருணாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருக்கேன். உனக்கு ஓகே தானே?
ம்.
சரி, போய் படுத்துங்க போங்க. மற்ற கதையில நாளைக்கு பேசிக்கலாம்.
இந்த பால்?
நீங்களே குடிச்சுக்கோங்க. குடிச்சிட்டு போய் படுத்துக்கோங்க.
பாய் ஏதாவது இருக்கா கீழே விரிச்சு படுக்க?
எதுக்கு பாயில படுக்கணும்? அங்க ஓரமா பெட்லயே படுத்துக்கோங்க. நான் இந்த பக்கம் படுத்துக்கிறேன். என் மேல நம்பிக்கை இருந்தா.
ஆ, அதெல்லாம் உங்கள் மேலெல்லாம் நம்பிக்கை இருக்கு.
அப்ப சரி, போய் படுத்துக்கோங்க போங்க. மிச்சத்தை நாளைக்கு பேசிக்கலாம்.
ம், அப்போ பாலை வச்சுட்டு வந்துடுறேன். எனக்கும் பால் வேண்டாம்.
ம் சரி. அடி அருணா, இதெல்லாம் உன் வேலையா? தேவையில்லாம என் பொண்டாட்டிய மிரட்டி என்கிட்ட இப்படிலாம் சொல்ல சொல்லியிருக்கியோ? ஃபர்ஸ்ட் என் பொண்டாட்டி சொன்னது உண்மையானு நான் தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் உனக்கு இருக்கு. அவ மனசுல மட்டும் நான் தான் இருக்கேன்னு தெரிஞ்சுச்சு அருணா, நீ செத்த.